சித்தி வீட்டுக்கு வந்தப்போவே பிரண்டை ஒரு முறை பறித்து அதை வந்து துவையல் செஞ்சுருந்தோம். ஆனால் வந்து அது எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் என்னால் வீடியோ போட முடியல. அதை வந்து இன்றைக்கி நான் வந்து போட்டிருக்கேன். பிரண்டை வந்து நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த பிரண்டையை பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெயை வந்து ஊற்றிக்கிட்டு நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும். நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கணும் நிறம் மாறுற அளவுக்கு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் நான் கொஞ்சமாக வந்து மிளகு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் புளி தேவையான அளவு, இது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்து நல்லா வதக்கிட்டு நீங்கள் வந்து மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து அம்மியில் தான் அரைச்சிக்கிட்டேன். நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அரைச்சிக்கணும். அவ்வளோதான். நீங்கள் வேணும்னா இதுக்கு வந்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து தாளிப்பு வந்து இதுக்கு சேர்த்துக்கல. இதுவே வந்து ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரண்டை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக விடவே விடாதீங்க. ரொம்ப ரொம்ப போன் ஸ்ட்ரென்த்துக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.